வணக்கம், இது உங்கள் black sea. கடந்த ஒரு வார காலமா பாத்தீங்க அப்படின்னா தமிழக மீனவர்கள் மேலான இலங்கை ராணுவத்தின் தாக்குதல் அப்படிங்கிற நியூஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. முக்கியமா ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா இதற்கான தீர்வு என்ன அப்படின்னு, இல்லைன்னா இதை பத்தி கருத்து கேட்கணும் அப்படின்னா யார்கிட்ட கேட்டிருந்திருக்கணும்? யார்கிட்ட? ஜோ டி குரூஸ் கிட்டயா? யார் அவரு? ஓ, நாகப்பட்டினத்தை சார்ந்தவர். மீனவர்களுக்காகவே நிறைய எழுதியிருக்கிறாரு, பேசிட்டு இருக்காரு, போராடிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் கேட்கணும். ஏங்க அவர்கிட்ட எங்க கேட்கணும்? நம்ம கிட்டதான் இருக்கவே இருக்கு ஒரே மருந்து, எல்லா பிரச்சனைக்கான தீர்வு சீமான். சீமான்ட்ட தான் கேட்கணும். ஓ, சீமான்ட்டையும் கேட்டாங்களா? என்ன சொன்னாரு அவர்? அப்படி திமுக அரசின் கையாளாகாத தனம் அப்படின்னு சொல்லி சொன்னாரா? ஆனா 9 வருஷத்துக்கு முன்னாடி வேற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
சட்டப்படி கொள்றேங்கிற நிலைமைக்கு வந்திருக்குது. இதை இந்தியா வந்து சகித்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வந்து தேவையற்றதும் அர்த்தமற்றதுமாக தொடர்ச்சியாக இந்த தவறை வந்து இந்திய பெருநாடு செய்து கொண்டே இருக்கு. உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுதலை செய்ய சொல்லணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை.
என்னன்னா மத்திய அரசும் மாநில அரசும் இது வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓ, அப்ப அம்மா உயிரோட இருந்தாங்க, அதனால மத்திய அரசு. சரி சரி சரி. 4 வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ சொல்லியிருக்கிறாரு, மத்திய அரசும் மாநில அரசும்
அப்ப எவ்வளவு மோசமான நிர்வாக முறை இருக்குதுன்னு நீங்க பாருங்க. இப்ப நம்ம பிள்ளைங்க, நம்ம மீனவர்கள் வந்து நீஞ்சி போய் 20 நாள் கழிச்சு 27 பேரை மீட்டிட்டு கொண்டு வர முடியுது. அவங்க போய் சின்ன கட்டுமரம் படகுல போய், அதை அரசு நினைச்சிருந்தா புயல் ஓஞ்சு 3 நாள் கழிச்சு போயிருந்தா கூட நிறைய உயிர்களை நம்ம மீட்டிருக்க முடியுங்கிறதா சத்தியம்.
இதை வந்து தீவிரமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ, அப்போ வந்து சித்தப்பா எடப்பாடியார் அவர்கள் வந்து இருந்தாரு. இப்போ வந்து திமுக இருக்கு. திமுக இருக்கும்போது திமுக தானே சொல்லணும். அதே என்ன மத்திய அரசு மாநில அரசுன்னு சொல்றது அப்படிலாம் சொல்ல முடியாது. மத்திய அரசு திமுக அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுலயே மத்திய அரசு கூட இப்ப சொல்ல வேணாம், சொல்லல. மத்திய அரசுல அப்பவும் மோடி தான் இருந்தாரு, நம்மளுக்கு பயம். அதுக்கப்புறமும் மோடி தான் இருந்தாரு, நம்மளுக்கு பயம். இப்பவும் மோடி தான் இருக்காரு, நம்மளுக்கு பயம். அவங்களெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து பி டீம். நம்ம வந்து இப்ப திமுக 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 மட்டும்தான் பேசணும். போன வருஷம் இதே மாதிரியான பிரச்சனை வந்திருந்தப்போ சீமான் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இல்ல எல்லை தாண்டி வர்றோம், சரி நான் ஒத்துக்கிறேன். கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி வர்றாங்களா இல்லையா? நீங்க சொல்லுங்க, வர்றாங்களா இல்லையா? போறாங்களா இல்லையா? ஏன் அவங்க கைது செய்யப்படுறதில்ல? ஏன் அவங்க படகு பறிக்கப்படுறதில்ல, வலையா இருக்கப்படுறதில்ல, அந்த மீனவர்கள் சுடப்படுறதில்ல? ஏன்? ஏன்னா அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கான். எனக்கு 60 ஆண்டுகளா மத்தவனே அப்பனா இருக்கான். அதான் இங்க பிரச்சனை.
கேரளால இருந்தா மீனவர்கள் இருக்காங்க, அவங்க ஏன் மாற்றுறதே கிடையாது, ஏன் இங்க எப்ப பார்த்தாலும் தமிழக மீனவர்களே மாட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுல ஒரு பெரிய யூரின் டெஸ்ட் கூட எடுத்திருந்தாரு. அதாவது கேரள முதலமைச்சர் வந்து நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்த ஒருத்தர், அதனாலதான் வந்து அவங்க மாட்டுப்படுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு யூரின் டெஸ்ட் வேற எடுத்து சொல்லியிருந்தாரு. சரி, தமிழ்நாட்டு மீனவர்கள் எல்லாருமே மாட்டிட்டு இருக்காங்க சீமான். சென்னை மீனவர்கள் மாட்டிட்டு இருக்காங்களா? இல்ல சென்னையை தமிழ்நாட்டை தாண்டி இருக்குதா? இல்ல அங்க வேற ஏதாவது சிஎம் இருக்காங்களா? இல்ல எனக்கு புரியல. கேரள மீனவர்கள் ஏன் மாட்டல அப்படின்னா, அண்ணன் சொல்ற மாதிரி யூரின் டெஸ்ட் எடுத்து பார்த்த மாதிரி எல்லாம் வந்துட்டு அங்க நல்ல அப்பனுக்கும் ஆத்தானுக்கும் பிறந்துச்சு சிஎம் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அதுக்கான காரணம் அண்ணனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். அவருக்கு வந்து எக்கனாமியா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், இல்லாட்டினா ஜியாகிரபிக்கல் எல்லாத்துலயுமே ஜீரோ தான். ஒரு அரசியல் வெங்காயம் அறிவு எதுவுமே கிடையாது. ஆனா எதுக்கு இருக்கிற பத்திரிகையாளர்கள் அவர் தொடர்ந்து இந்த கருத்தை வந்து போன வருஷம் சொல்லியிருக்கிறாரு, இந்த வருஷம் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ நீங்க கேட்கணும், கேரளால இருக்கிறவங்க இந்த பக்கம் ஏன் மீன் பிடிக்க வராங்க? அவங்க வந்து இந்திய பெருங்கடல் இந்த சைடு அவங்க டச் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அரேபியன் சீ சைடு போயிடுவாங்க போட் எடுத்துட்டு. இந்த திருவனந்தபுரம் பக்கத்துல இருக்கிற இந்த கேரளா பார்டர்ல கார்னர்ல இருக்கிறவங்களுக்கு அந்த பக்கம் போனாலும் லாஜிஸ்டிக் படி, அதாவது ஒரு பெட்ரோலை ஃபில் பண்ணி ஒரு போட் எடுத்துட்டு போனா எவ்வளவு செலவாகுதோ அதே செலவு தான் இந்த சைடு ஆகுங்கிறனால இந்த சைடு வந்து மாட்டிக்கிறதுக்கு யாரும் விரும்ப மாட்டாங்க. அந்த சைடு அரேபியன் சைடு போயிடுவாங்க. அவங்களுக்கு பரப்பளவு ஜாஸ்தி. அங்க வந்து பார்டர் வந்து இல்ல, அவங்க போய் மாட்டினாங்க அப்படின்னா அப்படியே மேல குஜராத் கிட்ட போயிட்டு பாகிஸ்தான் கிட்ட மாட்டினாதான் உண்டு. அதனால அவங்களுடைய பரப்பளவு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அப்படிங்கறனால அவங்களுக்கு வந்து மீன் வந்து போதுமான அளவுக்கு கிடைக்குது. அவங்க பாகிஸ்தான் வரைக்கும் குஜராத் வரைக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே பாத்துக்கிட்டீங்கன்னா தூத்துக்குடி மீனவர்களோ ஏன் வந்து நாகர்கோவில் மீனவர்கள் கூட மாற்றுறது இல்ல. அந்த பக்கமும் சில சென்னையில இருக்கிற மீனவர்கள்லாம் யாருமே மாற்றுறது இல்லை. ரொம்ப மாற்றுறது அப்படின்னா கன்னியாகுமரி, இந்த ராமேஸ்வரம் இந்த போர்ட்டு கிட்ட இருக்கிற மீனவர்கள். அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லலாம். முதல்ல நம்ம லோக்கல் காரணம் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் சர்வதேச காரணங்களை எடுத்து பேசுவோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் ரீசன் பாத்தீங்கன்னா ஜஃப்னாக்கு கிட்ட இருக்கிறனால அவங்களுடைய பார்டரை நம்ம வந்து டச் பண்ணிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை தாண்டி இப்போ இந்த மோடி அவர்கள் வந்து குஜராத் போர்ட்டை வந்து அதானி அம்பானி குடும்பத்திற்கு கொடுத்ததற்கு பின்னாடி இந்த கடத்தல் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயம் உங்களுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். 2 மாதங்களுக்கு முன்னாடி வந்துட்டு கஞ்சா கடத்தலப்போ வந்து இங்க மாட்டின ஈழத்தை சார்ந்த தமிழர்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டுல மாட்டப்பட்டவர்கள் அந்த இடத்துல. அதனால இந்த கடத்தல் அங்க அதிகமா இருக்கிறது ஒரு காரணம். சர்வதேச அளவுக்கு அப்படின்னு பேசும்போது அப்ப இப்பதான் அப்படி இருக்குதா, அந்த போர்ட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லையா அப்படின்னா நம்ம இங்க வந்து பிரபாகரன் அவர்கள் வந்து வச்சு பேசணும். அதுக்கு நம்ம பின்னாடி வரலாம். சோ இங்க வந்து ஜஃப்னாவில வந்து அவங்க செக்யூரிட்டி அதிகப்படுத்திருக்காங்க, பார்டர் செக்யூரிட்டி. அந்த பக்கம் நாகப்பட்டினம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பால்க் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லப்படுற இந்த கச்சத்தீவுன்னு சொல்லுவாங்கல்ல, பால்க் ஸ்ட்ரைட், அந்த பகுதியை வந்து சீக்கிரமே ரீச் பண்ணிடுறாங்க. அது அண்ணன் சொல்ற மாதிரி, சீமான் சொல்ற மாதிரி அது கச்சத்தீவை கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பார்டர் வந்து சுருங்கிடுச்சு, அதனால மாட்டுறாங்க அப்படின்னு சீமான் ஒரு கருத்து வைக்கிறாரு. அது ஒரு கருத்தாவே நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டி அங்க இன்னும் என்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சோ இப்போ வந்து ஆனா ஜோ டி குரோஸ் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து நிறைய இது சம்பந்தமா எழுதக்கூடியவர், ஆராய்ச்சி செய்யக்கூடியவர், இந்த மக்களுக்காக போராடக்கூடியவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த கச்சத்தீவுனாலலாம் இந்த பிரச்சனை இல்லை, அதற்கு முன்னாலும் இருந்துச்சு, இந்த கச்சத்தீவு நமக்கு கிடைச்சாலுமே இந்த பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாரு. அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கிட்டு மக்கள் அது மாதிரி ஒதுக்க வேணாம். மக்கள் வந்து அது அது இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறனால இது மக்கள் பிரச்சனையாவே எடுத்துக்கிட்டு மக்கள் பக்கத்துல இருந்தே நம்ம யோசிச்சு பார்க்கலாம். சரி, இப்ப என்ன அப்படின்னா இந்த நாகப்பட்டினத்துல வந்து இருக்கிற ஒரு எக்கனாமிக்கல் பிரச்சனை இல்லாட்டினா பொலிட்டிக்கல் பிரச்சனை அப்படின்னு எடுத்து பாத்தீங்க அப்படின்னா பாட்டம் ட்ராலிங் அப்படிங்கிற மெத்தடை நிறைய ஃபாலோ பண்றாங்க. அதாவது மெக்கானிக்கல் போட்ஸை வச்சுட்டு மிக விலை உயர்ந்த ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்கான நெட்டு, அது வந்து கீழே வரைக்கும் போகும் போல, பாட்டம் வரைக்கும் பெருசா வேற இருக்கும் போல, அது வந்து என்னெல்லாம் கிடைக்குதோ அப்படியே வந்து அள்ளி வாரி எடுத்துட்டு வந்துருமா. அத மாதிரியான போட்டை வச்சுட்டு இவங்க போறாங்க. அது வந்து உலக நாடுகள் முழுவதுமே தடை செஞ்சுட்டாங்க. முக்கியமா அது ஸ்ரீலங்கால தடை செஞ்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கடுப்பு. இங்க இருந்து அதை எடுத்துட்டு போறாங்க. அது சுத்தமா வந்து வலிச்சு எடுத்துட்டு வந்துருது. அதே மாதிரி சிங்கள ராணுவம் இவர்களை வந்து பின்தொடர்ந்தா கூட அவங்களால திரும்பி வேகமா வந்து வந்துட முடியுது. அதனால அவங்க தப்பிச்சிடுறாங்க. அதே மாதிரி மொத்தமா வந்து அள்ளிட்டு வந்துடுறாங்க. இதற்கான தடை இந்தியால இல்ல. தமிழக அரசு வந்து அட்லீஸ்ட் இதை வந்து குறைக்கிறதுக்காக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனப்பெருக்கம் நடக்கும் போதாவது அதை செய்யாதீங்க. இப்பெல்லாம் அள்ளிட்டு வரனால என்ன ஆகும் அப்படின்னா இனப்பெருக்கம் குறைஞ்சிரும். எல்லா மீன்களும் குட்டி மீன்கள்ல இருந்து பெரிய மீன்கள்ல இருந்து எல்லாத்தையுமே வாரி அழைச்சிட்டு வந்துருவாங்க. மீன்கள் மட்டும் இல்ல, என்னென்ன சிக்குதோ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துரும். அப்படிங்கறனால குறைஞ்சபட்சம் நீங்க வந்து இனப்பெருக்கம் செய்யும் போது வந்து செய்யாதீங்கிற மாதிரியான தடை மட்டும்தான் இருக்கு. ஆனா இதே இஷ்யூ இருக்கிறதுனாலதான் உலக நாடுகள் ஃபுல்லா இதை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியானது. சரி, இப்ப நம்ம தமிழகத்திலயும் தமிழ்நாட்டிலையும் அதை தடை செய்யலாமே அப்படின்னா அகைன் வந்து இது வந்து ஓட்டு அரசியலுக்காகவோ நிறைய விஷயங்களுக்காக அதுல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து நம்ம சொன்னா பயங்கரமான எதிர்ப்பு வரும் அப்படிங்கிற பலதரப்பட்ட விஷயங்களுக்காக அது தடை செய்யாம இருக்குது அப்படிங்கிறான செய்திகள் எனக்கு எப்படின்னா, நான் வந்து என் கூட படிச்சவங்களுக்கு கால் பண்ணி கேட்டதுனால எனக்கு கிடைச்ச நியூஸ் இது. இதுவாக இருக்கலாம். யாரெல்லாம் மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட கேட்டதுக்கு, சின்ன சின்ன போட் வச்சுட்டு போறவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க சுத்தமா வழிச்சு எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க இன்னும் கொஞ்சம் தூரம் போலாம், இன்னும் கொஞ்சம் தூரம் போலாம்னு சொல்லி மீன்கள் கிடைக்காததுனால அப்படியே போயிடுறாங்க. அது தெரியாம பார்டரை கிராஸ் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான சிக்கல் வந்து இருக்குது. இதுதான் கச்சத்தீவை கொடுத்தாலும் கொடுக்காதனால இந்த பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டு ஜோ அவர்கள் சொன்னதா கூட இருக்கலாம். ஆனா அது கிடைச்சா நல்லா இருக்கும் மக்கள் நினைக்கிறதுனால அது வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சிகளும் தமிழக அரசு எடுத்தே ஆகணும். சரி, இந்த இடத்துல வந்து seeman என்ன கருத்து சொல்றாரு அப்படின்னா, நீங்க தான் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, ஆனா அதை தூக்கி கொடுத்தா காங்கிரஸ் கூட கூட்டணி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்புறம் திரும்ப திரும்ப வந்து மாநில அரசுன்னு பயன்படுத்தாமல் திமுக என பயன்படுத்துறதுக்கு காரணமும் கலைஞர் பீரியட்ல தானே இந்த கட்சித்தீவை தூக்கி கொடுத்தாங்க அப்படின்னு மக்களுக்கு நினைவூட்டி திமுகவை மக்களிடமிருந்து பிரிக்கிறதுக்கான RSS கொடுத்த அஜெண்டா. இப்போ மோடி அவர்கள் இதே இந்த எலெக்ஷனுக்கு முந்தின எலெக்ஷன் அப்பவும் இந்த பிரச்சனை வந்து தலை தூக்குனப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து bjpயோ இல்ல இந்த அரசோ யூனியன் கவர்மெண்டோ நாங்க கச்சத்தீவை திரும்பி பெற்றுத்தரோம்னு சொன்னாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, காங்கிரஸ் தூக்கி கொடுத்துருச்சு, நாங்க வந்து திரும்பி தரணுமா அப்படின்னு இங்க இருக்கிற தமிழிசை முதற்கொண்டு எல்லாருமே சொன்ன ஸ்டேட்மெண்ட். அப்போ அவங்க வாங்கி தர போறது இல்ல. அப்ப யார் வாங்கி தர போறா? காங்கிரஸ் நீங்களே சொல்றீங்க வாங்கி தராது, அவங்க தானே தூக்கி கொடுத்தாங்கன்னு. ஆனா அப்படி இல்ல. இந்திரா காந்தி காலகட்டங்கள் வேற, அவங்க வந்து எமர்ஜென்சி பீரியட்ல தூக்கி கொடுத்தாங்க. அவங்க நிறைய தவறுகள் செஞ்சிருக்காங்க. ஆனா அப்படிதான் இருக்கிறாரா இப்போ இருக்கிற ராகுல் காந்தி அப்படிதான் நம்ம யோசிக்கணும். அவர் வந்து தமிழக அரசை முக்கியமா திராவிட மாடலை பின்பற்றக்கூடியவரா இருக்காரு. சமூக நீதிக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. ரிசர்வேஷன்லாம் நம்ம பண்றதா ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரியான கருத்துக்கள் இருக்கிற ஒருத்தர் பிரதமராக வந்தா கச்சத்தீவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்தியா கூட்டணி கூட சேர மாட்டோம்னு சொல்லி தனிச்சே தான் நிப்போம்னு சொல்லிட்டு ஓட்டை பிரிச்சு விடுறோம். அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு அந்த பக்கம் வந்து தொட்டிலே ஆட்டிட்டு இருக்கோம். வந்து யாருமே வாங்கி தர மாட்டாங்க, வாங்கி தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இந்த கன்னியாகுமரி ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த சர்வதேச இஷ்யூஸ் பத்தி நம்ம பேசலாம்.
உங்ககிட்ட வெளிப்படையா கேட்கிறேன், இது என் பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்க என் அன்பு சொந்தங்கள்கிட்ட கேட்கிறேன். எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் தன் படையோட நிக்கிற போது என் மக்களை அவன் சிறைப்பிடித்திருந்தானா? சிங்களன் சுட்டு கொன்னானா? வலைய பறிச்சானா?
சீமான் அவர்களே என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரபாகரன் இருந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கல அப்படின்னு சொல்றாரு. வேற ஒண்ணுமே இல்ல. எப்படி வந்து இந்த தம்பிங்கெல்லாம் வந்து ஒரு நரேஷன் செட் பண்ணுவாங்கல்ல, தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் எல்லை தெய்வமாக காவல் தெய்வமாக வீரப்பன் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, வீரப்பன் இருந்தாரு, அதனால சில விஷயங்கள் நல்லதா நடந்திருந்தாலும் அங்கு வாழ்ந்த தமிழர்களுக்கு மக்களுக்கு எத்தகைய பிரச்சனை இருந்துச்சுன்னு அவங்க சொல்லி டாக்குமெண்ட்ரியில நம்ம பார்த்திருக்கோம், காவலர்கள் எப்படிலாம் கொடுமைப்படுத்தினாங்கன்னு. அதே மாதிரிதான் இவர் இந்த பக்கம் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரபாகரன் இருந்த காலகட்டத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்ல அப்படின்லாம் சொல்றாரு. அப்படிலாம் இல்லாம இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் கொஞ்சம் போய் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சு அப்படின்னா, அப்பவும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்திருக்கு. வேணா எப்படி வீரப்பன் இருந்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் பயந்தாங்களோ அதே மாதிரி பிரபாகரன் இருந்தப்போ கொஞ்சம் கொஞ்சம் இது குறைஞ்சிருந்திருக்கே தவிர இல்லாமலாம் இல்லை. ஆனா மாட்டினவன சக்கையா புழிஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா, அந்த நான் எப்படி இப்போ வந்து கஞ்சா கடத்திட்டு போறாங்களோ அந்த காலகட்டத்துல வந்து அவங்களுக்காக வந்து பணம், பொருள், ஆயுதங்கள் அப்படிங்கலாம் இங்க இருந்து போயிருக்குங்கிறனால சும்மா மீன் பிடிக்க போனா கூட அதை தான் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டினவங்கள சக்கையா புழிஞ்சிருக்காங்க அப்படிங்கறதான் உண்மை. அதெல்லாம் நடக்காமலே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவல் தெய்வம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அங்க இல்ல, அங்க நடந்திருக்கு. இந்த சிங்கள ராணுவம் சரி, பிபிசி செய்த ஆய்வும் சரி, என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஒப்புக்கு சொல்றாங்களா இல்ல உண்மையை சொல்றாங்களான்னு தெரியல. இந்த இயக்கம் மறுபடியும் தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, மறுபடியும் போராட்ட களம் வந்து உருவாக வாய்ப்பு இருக்குங்கிற பயத்தினாலேயே வந்து இவங்க அந்த செக்யூரிட்டி வந்து பார்டர் செக்யூரிட்டியை பயங்கர ஸ்ட்ரிக்டா வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி, அப்படியான சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருந்து யார் உருவாக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு சீமான் அவர்கள் தான். இதை வந்து திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க சீமான் தான். அன்னைக்கு அந்த போர் காலகட்டத்துல வந்து மார்பு இருப்பேன், அவங்கள கற்பழிப்பேன் அப்படின்னு பேசுனதா இருக்கட்டும், பெட்டாலியன் படையை உண்டு பண்ணிட்டு குண்டை கொடுப்பேன் அப்படின்னு பேசுறதா இருக்கட்டும், இவர் பேச்சை கேட்டுட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆன அந்த 2 நாதக சார்ந்த உறுப்பினர்கள் அல்ல, ஆனா சீமானே ஃபாலோ பண்ற அந்த ரெண்டு பசங்க யூடியூப்பை பார்த்துட்டு கன் தயாரிச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரி பதட்டமான சூழ்நிலைகளை இந்த நாத்தாக்காவே திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கதே கூட இந்த மீனவர்களுக்கு பிரச்சனையா வந்து முடிஞ்சிருக்கலாம், இல்ல பிரச்சனையா இருந்துட்டு இருக்கலாம். முதல்ல இவர் அந்த மாதிரி பேசுறதை நிப்பாட்டிட்டு தமிழ்நாடு தனி நாடாகிறதுக்கோ இல்ல இவர் சிஎம் பிஎம் ஆறதுக்கான வேலைகளை செஞ்சா நல்லா இருக்கும், இந்த பிரச்சனை பாதி குறைஞ்சிரும் நான் ஃபீல் பண்றேன். இந்த மீனவ பிரச்சனையில மட்டும் இல்லைங்க, தோழர் தமிழரசனுடைய புத்தக வெளியீட்டு விழா அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா சீமான் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பிரபாகரன் வந்து தமிழ் தலைவர், தமிழ் ஈழத்திற்கான ஒரே தலைவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. ஆனா அப்படிலாம் கிடையாது, நம்மளுக்கான தமிழ்நாட்டிற்கான தலைவர்களை நம்மளே தேர்ந்தெடுத்துக்குவோம், நம்ம நம்ம தான் பாத்துக்கணுங்கிறதுல பிரபாகரன் தெளிவாதான் இருந்தாரு. அவர் இந்த விஷயத்துல எந்த இதையும் தலையீடு செய்யல, இந்த தமிழ் மக்களுக்காக அவர் எதுவுமே செஞ்சது இல்ல, எந்த பிரச்சனையிலையும் தலையிடல, அவர் அதை கண்டுக்கவே இல்லை. அவர் அவருடைய தமிழ் ஈழ மக்களுக்காக மட்டுமே போராடினாரு. அங்க வந்து தனி தமிழ் ஈழ நாடு பெற்றுத்தர்றதா அவர் கொள்கையை வச்சிருந்தாரு. அவர் எப்படி தமிழ்நாட்டுடைய தலைவர் ஆக முடியும் அது தெரியல. அதே மாதிரிதான் வந்து இதே கருத்தை தோழர் தியாகு அவர்கள் 9 மாசத்துக்கு முன்னாடி அரண்செய்யில பேசியிருப்பாரு. நீங்க பாருங்க, ஒரு காலமும் பிரபாகரனுக்கு தமிழ்நாட்டின் அரசியலில் தலையீடு செய்யணும்னோ இல்லாட்டினா இதையும் சேர்த்து ஒரு தனி தமிழ்நாடா வந்து அமைச்சுக்கணும் எந்த ஆசையும் இல்ல அப்படின்னு பேசியிருப்பாரு. சீமான் சொல்றதெல்லாம் முழுக்க முழுக்க கட்டுக்கதை. இப்போ பிரபாகரன் கூடயே பயணிச்சவங்க எல்லாம் நிறைய பேர் இன்னுமே உயிரோட தான் இருக்கிறாங்க. கொளத்தூர் மணியண்ணனா இருக்கட்டும், கோவை ராமகிருஷ்ணனா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், இன்னும் பலர், வன்னியரசன், இன்னும் பலர் வந்து இருக்கதான் செய்யறாங்க. அவங்க எல்லாம் ஏன் வந்து அவர் எல்லையை காத்தாரு, இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்க பேசுறதெல்லாம் வரலாறு வாக்கு மூலம், இவன் பேசுறதெல்லாம் வாந்தி. அது சொல்லுவாங்களே, நீ பைத்தியம் என்ன வேணா பேசிக்கலாம்னு, அதே மாதிரிதான் இவன் என்ன பேசினாலும் அது வதந்தி அப்படிங்கிறனால இவன் பேர்ல எந்த கேஸ் வரப்போறது இல்ல. ஆனா அவங்க பேசினா அப்படி கிடையாது. இவ்வளவு பேசுறானே, என்னைக்காவது ஒரு நாள் வந்து நான் தனி தமிழ்நாடுக்காக போராட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயக்க அரசியல் பண்ணிருக்கானா? தனி தமிழ்நாடு எங்களுக்கு வேணும்னு சொல்லி பேசியிருக்கானா? பேசியிருக்க மாட்டான். முழு தேங்காவை வந்து தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவான். சரி, நாய் முழு தேங்காய் வச்சு என்ன பண்ண போகுது? ஐ மீன் முழு நாடை வச்சு என்ன பண்ண போறீங்க? பாரத நாடு, பைந்தமிழ் நாடு, எனக்கு எல்லாம் முழுசா வேணும்னு கேக்குறீங்களே. நீங்க எப்ப சிஎம் ஆகி அதுக்கப்புறம் பிஎம் ஆகி இந்த கச்சத்தீவுக்கு வந்து தீர்வு கொண்டு வந்து அப்புறம் மீனவ பிரச்சனையை தீர்த்து வைக்க. சரி, இதெல்லாம் நக்கல் அடிக்க தெரிஞ்சிச்சுல. இப்ப நாங்க கேக்குறோம் உங்ககிட்ட, நீ தமிழ் ஈழத்துக்காக நான் பேசுறேன், பிரபாகரன் இடத்துல இருந்து நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுற. இங்க உட்காந்துக்கிட்டு நான் தமிழ்நாட்டுக்காகவும் பேசுறேன், ஏன்னா இங்க ஆண்டுட்டு இருக்கவன்லாம் திராவிடனா இருக்கான், தெலுங்குனா இருக்கான், வந்தேரியா இருக்கான் அப்படின்னு பேசுற. இப்ப இந்த பிரச்சனைக்கு நீ யாருக்கிட்ட இருந்து பேசுவ? அதான் நீ நேக்கா வந்து இது வந்து இலங்கை ராணுவத்தினர் நேவினாலதான் பிரச்சனைங்க மாதிரி நீ உருட்டினாலும் ஒரு வீடியோ ஆதாரம் இருக்கு, நான் போடுறேன்.
எங்களுக்கு உடனடியாக இந்த இந்தியன் ரோலரை நிப்பாட்டணும். இல்லை என்று சொன்னால் நாங்கள் ஒரு இடம் ஒரு தடவை நடமாடாம தான் செய்ய வேண்டிய கட்டம் பெறும். இல்லைன்னா ரோலரை போய் நாங்களே கடல்ல எரிக்க வேண்டிய கட்டம் தான் பெறும். ஏன்னா எங்களை மோத விட்டுட்டு பார்க்கக்கூடாது அவர் அரசாங்கம். என்ன காரணம் நீங்கள் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் பணம் பரிமாணம் செய்யறதெல்லாம் அது அவையண்ட பிரச்சனை. எங்களை அதுக்காக நீங்கள் காசு கொடுக்குறதுக்காண்டி எங்களோட எல்லைக்குள்ள வந்து எங்களோட வளத்தை அழிச்சு கொண்டு போகக்கூடாது.
இதுல என்ன பேசியிருக்காங்க, அதாவது ஈழத்தமிழ மீனவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, நமது தமிழக மீனவர்களை அடிக்கணும், ஓடிக்கணும், அவங்க போட் வந்தா எரிச்சு விட்டுறணும் அப்படின்னு அவங்களுடைய அகங்காரம் கோவத்தை வந்து காட்டியிருக்காங்க. மேலும் இவர்களை கைது செய்ய வேண்டும் சொல்லி அவங்க சிங்கள அரசு கிட்டதான் போய் கோரிக்கையும் வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீ யாரு பக்கம் நின்னு பேசுவேன்னு நீயே சொல்லு. இவன் இந்த பிரச்சனை எப்படி நேக்க கொண்டு போறான் அப்படின்னா, மீனவர்களுக்கும் மீனவர்களுக்கும் இடையில பிரச்சனை இல்லாதது போலையும் பார்டர் தாண்டி போறதுனால வந்து தமிழக அரசு வேற அதற்கான எந்தவித ஏற்பாடுகளும் செய்யாதனாலேயே வந்து சிங்கள நேவியே தாக்குற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். ஆனா அப்படி இல்லை, அவங்களுக்குமே வந்து தமிழக மீனவர்கள் மேல கோபம் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து இந்த பாட்டம் ட்ராலிங் மெத்தட் மூலமா கொண்டு போய் எல்லாத்தையும் வலிச்சு எடுத்துட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மாட்டிக்கிறது என்னமோ ஏழப்பட்ட சின்ன சின்ன போட்டு வச்சுட்டு மீன் பிடிக்க போற தொழிலாளர்கள் தான் ரொம்பவே அங்க மாட்டி பிரச்சனைக்கு உள்ளாகுறாங்க. ஆக மொத்தத்துல அவங்க எல்லாம் ஒண்ணும் நம்மள தொப்புள் கொடின்னு பார்த்துட்டு நம்ம தொப்புள் கொடி தானே பழச்சா பழச்சிட்டு போட்டோம், மீன் பிடிச்சா பிடிச்சிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விடல. எல்லாரும் அடிக்கணும் நொறுக்கணும்னு தான் இருக்காங்க. இப்ப நீ சொல்லு, யாரு பக்கத்துல நின்னு நீ பேசுவ, யாருக்காக பேசுவ, அதை சொல்லிட்டு போ. சரி, இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நம்ம பேசுறோமே, இப்போ இந்த பிரச்சனைக்கு அப்ப தீர்வே இல்லையா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா, இந்த ஸ்மக்லிங் அப்படின்னு பார்க்கும்போது எந்த தீர்வும் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் அந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு தான் இருக்கு, மாட்டிட்டு தான் இருக்காங்க. சரி, அதை நடக்காம நம்ம பாத்துக்கிட்டா கூட அதை ஒரு காரணமா வச்சு சிங்கள அரசு அவங்கள கைப்பற்றினதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட கடத்தல் பொருள் இருக்குன்னு பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சிறை பிடிக்கிறாங்க அப்படின்னா அது வேற. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சிங்கள ராணுவம் முதல்லயே வந்து சுட்டுறாங்க. நாங்க வந்து இவங்க ஸ்மக்லர்ஸ் நினைச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்க நம்ம மேல வெறி கொண்டு இருக்காங்க அப்படிங்கறது புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த பார்டர் கிராசிங் அப்படின்னு வரும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இங்க நீங்க எல்லாம் வந்து ஜிபிஎஸ் எல்லாம் எடுத்துட்டு போவீங்களா, கார்மின் மாதிரியான ஜிபிஎஸ் எல்லாம் வெளிநாடுகள்ல வண்டியில வச்சு எடுத்துட்டு போவாங்க. இப்போ இந்தியாலுமே நிறைய கூகுள் ஜிபிஎஸ் எல்லாம் இருக்குல்ல, அதே இன்னும் கொஞ்சம் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது வந்து அரசு கொண்டு வந்து கொடுக்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு அப்பெல்லாம் ஏதாவது இருக்கான்னு பார்க்கும்போது அப்படி ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதை வந்து இந்த ஜோடி குரோஸே வந்து நிறைய இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஆனா அந்த அப்ளிகேஷன்ங்கிறது வந்து பயன்பாட்டில் இல்ல, சரியா பயன்படுத்த முடியல, யூசர் ஃப்ரெண்ட்லியா இல்ல, மீனவர்கள் அதை பயன்படுத்தல. அதுக்கு நிறைய காரணங்கள் சேட்டலைட் நெட்வொர்க் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா இல்ல அப்படிங்கிற மாதிரி காரணங்கள் சொல்லியிருக்காரு. அதை வேணா வந்து தமிழக அரசோ இல்ல இங்க படிக்கிற மாணவர்களே எதோ ஏதோ புதுசா கண்டுபிடிக்கிறாங்களா, இதற்கான ஒரு செயலி, ஒரு ஆப்பை வந்து கண்டுபிடிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூஸ் வராதபடி கண்டுபிடிச்சு கொடுத்தா ஒரு அலர்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பார்டருக்கு முன்னாடி ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் 20 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி அலர்ட் கொடுத்துருச்சு அப்படின்னா ஒருவேளை அந்த பக்கம் அவங்க போகாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் பிளஸ் ஒரு அடிஷனல் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து சில மார்க்கெட்ல வந்து சந்தைகள்ல கிடைக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, போலீஸ் எங்கேயாவது இருந்தாங்கன்னா போலீஸ் இருக்காங்கிற அலர்ட் வந்துடும். அப்ப ஸ்பீடா குறைச்சிட்டு வண்டி ஓட்டுவாங்க. இதெல்லாம் முன்னாடி இருந்துச்சு, இப்பெல்லாம் இருக்கான்னு தெரியல. அந்த மாதிரியான அப்ளிகேஷன் ஆனா இருந்துச்சு. அதே மாதிரியான ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை கொண்டு வந்து கொடுக்கலாம். அதாவது சிங்கள ராணுவம் எங்கேயோ தூரமா இருக்கும் போதே ஒரு பீப் சவுண்ட், ஒரு அலர்ட் கொடுக்குது அப்படின்னா அது மூலம் அவங்க அந்த பக்கம் போகாம இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்டர் லீகல் கொஞ்சம் இல்லீகலா இருக்க மாதிரி இருக்கும். அது என்ன அலர்ட் கொடுத்து போகாம இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தோணலாம். இன்னொன்னு லீகல் வைஸ்ன்னு பாத்தீங்க அப்படின்னா பார்டர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு அலர்ட் வந்துருச்சு அப்படின்னா போகாம இருக்க போறாங்க. ஆனா நிறைய மீனவர்கள் இது தெரிஞ்சே உயிரை பணயம் வச்சுதான் போறாங்க. ஏன்னா அவங்க மீனே கிடைக்கல, அன்னைக்கு பொழுதுக்கு அவங்களுக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணுவாங்க, அதனால இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற சிக்கலும் என்னால தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. ஆக மொத்தத்துல சீமானுக்கு ஒரு மண்ணும் ஒரு இளவும் தெரியாது அப்படிங்கறத மட்டும் நம்ம கருத்துல கொண்டுக்கணும். ஏன் அப்படின்னா இந்திய வரைபடம் எப்படி இருக்கு, எந்த மாநிலம் எந்த கரையோரத்துல இருக்கு, எந்த கடல் கிட்ட இருக்குது அப்படிங்கிற ஒண்ணுமே தெரியல. ஆனா முழு தேங்காய் மட்டும் அவருக்கு வந்துடணுமா, அதாவது பாரத தேசமே அவருக்கு வந்துடணுமா. முதல்ல மேப்பை மண்டையை கொட்டி கொட்டி படிச்சுக்கோ. இதுல இவனுக்கு 5 வருஷம் நாடு வேணுமா. இந்த 5 வருஷத்துல இவன் வந்துட்டு ஒரு நாளாவது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னா அடுத்த நாளே ரிசைன் பண்ணிட்டு போயிடுவானா. நீ ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் அங்க யார் வருவா, அதை முதல்ல சொல்லு. ரிசைன் பண்ணிட்டு போயிடுவானாமா. சரி, இப்ப இந்த ஒரு நாள் கூட இந்த பிரச்சனையை வராம தடுக்கணும் அப்படின்னா இவன் என்ன பண்ணிடுவான்? இவன் சொன்னானே 9 வருஷத்துக்கு முன்னாடி பெட்டாலியன் படையை வந்து நான் அமைச்சு குண்டை கையில கொடுத்து அனுப்புவேன். இதெல்லாம் பாசிபிளா? இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குதா? இல்ல இல்ல, இது வந்து யூனியன் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. எந்த அறிவு புரிதலுமே இருக்காது இந்த விளக்கணைக்கு. இதுல என்ன அப்படின்னா, எனக்கு வந்து முழு தேங்காய் வேணும், அதனாலதான் நான் அப்படி பேசிட்டு இருக்கேன். நான் என்னைக்கு முழு தேங்காய் வாங்கி முழுசு அரசியல் பார்க்க சொல்லு.